வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். அன்பார்ந்தவர்களை, நம்முடைய குடும்பத்தை ஒப்புக்கொடுத்து ஜெபிப்போம். சகல உறவுகளுக்கும் ஊற்றாகவும் நித்திய அன்பிற்கு ஆதாரமாகவும் இருக்கிற எங்கள் பரம தந்தையே, இந்த ஆசீர்வாதமான நேரத்தில் வாழ்வின் அத்தனை சிக்கல்களோடும் சவால்களோடும் சந்தோஷங்களோடும் எங்கள் குடும்பமாக உம்முடைய திருமுன்னே வந்து நிற்கின்றோம். நாங்கள் ஒருபோதும் லட்சிய குடும்பமாக இருந்ததில்லை. எங்கள் வீடுகளில் சிறு சிறு சண்டைகள், ஒருவர் மீதான ஒருவர் கோபங்கள், எதிர்பார்ப்புகளின் நிறைவேறா தருணங்கள் மற்றும் ஒருவர் செய்த தவறை மற்றவர் சுட்டிக்காட்டி மனம் புண்படும் தருணங்கள் என அனைத்தும் உண்டு என்பதை உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம். இருப்பினும் இந்த அனைத்து குறைபாடுகளுக்கும் மத்தியிலும் எங்களை ஒரு குடும்பமாக இணைத்திருக்கிற உமது அன்பின் கயிற்றுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் பெற்றோர் பெரியவர்களின் உடல் நலத்திலும் ஆவிக்குரிய வாழ்விலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தியாக அன்புக்கும் பொறுப்புள்ள வாழ்வுக்கும் நாங்கள் தொடர்ந்து மரியாதை செலுத்தவும், அவர்கள் வயதாகும் போது அவர்களை அன்புடனும் கவனத்துடனும் பராமரிக்கவும் எங்களுக்கு நல்ல மனதை தாரும். எங்கள் இல்ல தலைவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் நீர் புதிய பலத்தையும் தொழில் ஆசீர்வாதத்தையும் நேர்மையாக உழைக்கும் நல்ல மனதையும் கொடுத்தருளும். அவர்கள் சோர்வடையும் போது உமது ஆவியார் அவர்களை தாங்கட்டும். அன்பு தந்தையே, எங்கள் வீடுகளில் உள்ள பிள்ளைகள் மற்றும் இளையோரை உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். இன்றைய உலகின் பல சவால்கள் மற்றும் தீய தாக்கங்களில் இருந்து நீர் அவர்களை பாதுகாத்து அவர்கள் கல்வி கற்பதில் ஞானத்தையும் சக நண்பர்களோடு பழகும் விதத்தில் நல்லொழுக்கத்தையும் சத்தியத்தை நாடி செல்லும் துணிச்சலையும் அளித்தருளும். பிள்ளைகள் தொழில்நுட்பத்தை நல்ல வழியில் பயன்படுத்தவும் உலக மோகங்களுக்கு அடிமையாகாமல் உமது உண்மையான அன்பில் நிலைத்திருக்கவும் வழி நடத்தும். மன்னிக்கும் இறைவா, குடும்பத்தில் நாங்கள் ஒருவருக்கொருவர் ஏற்படுத்திய எல்லா மனக்காயங்களுக்காகவும் பேசிய வார்த்தைகளுக்காகவும் காயப்படுத்திய செயல்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கின்றோம். கசப்பையும் குற்ற உணர்வையும் பழைய தவறுகளையும் மனதில் சுமக்காமல் ஒவ்வொரு நாளும் ஒருவரை ஒருவர் உண்மையாகவே மன்னிக்கவும் புதிய தொடக்கத்தை கொடுக்கவும் அன்பில் மீண்டும் வளரவும் எங்களுக்கு உம்முடைய இரக்கத்தை பொழிந்தருளும். எங்கள் இல்லங்களில் உண்மை பேச்சு, வெளிப்படையாக நடத்தல் மற்றும் ஒருவருக்கொருவர் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது ஆகியவற்றின் ஆவி நிலைக்கட்டும். எங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினர் உடல் நோய், மனச்சோர்வு, மறைவான துன்பங்களால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவர்கள் மீது உமது குணமாக்கும் வல்லமையை பொழிந்தருளும். எங்கள் இல்லத்தை உம்முடைய அன்பின் சிற்றாலயமாக மாற்றி எங்கள் குடும்பத்தின் வழியாக உமது அன்பு மற்றும் மகிழ்ச்சி பிறருக்கு வெளிப்படவும் மற்ற குடும்பங்களுக்கு நாங்கள் நல்ல எடுத்துக்காட்டாக திகழவும் இன்று முதல் என்றும் எங்களுடன் தங்கியிரும். எங்கள் குடும்பத்தின் எல்லா தேவைகளையும் விண்ணப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையுடன் சமர்ப்பிக்கின்றோம். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய திருப்பலி வாசகங்கள் வழியாக இறைவன் நம்மோடு பேசுகிறார். நம் வாழ்வை வழி நடத்தும் இந்த இறை வார்த்தைகளை கவனமுடன் கேட்போம். Latreran பேராலய நேர்ந்தளிப்பு விழா.
கோவில் நேர்ந்தளிப்பு ஆண்டு நாள். முதல் வாசகம். நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு, எட்டு முதல் ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இறைவார்த்தை. அந்நாட்களில் ஒரு மனிதர் என்னை கோவிலின் நுழைவாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார். அங்கு நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது. தண்ணீர் கோவில் மற்றும் பீடத்தின் தெற்கு பக்கத்தில் இருந்து வந்தது. அவர் என்னை வடக்கு வாயில் வழியாய் அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெளிவாயிலின் வெளிப்பகுதிக்கு இட்டுச் சென்றார். இதோ, தண்ணீர் தெற்கு பகுதியில் இருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. அவர் என்னிடம் உரைத்தது, இத்தண்ணீர் கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அராபாவில் சேர்கிறது. அங்கு அது கடலோடு கலக்கிறது. அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும். இந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயுமிடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். பல வகையான பழ மரங்கள் ஆற்றின் இரு மங்கிலும் வளரும். அவற்றின் இலைகள் உதிரா, அவற்றில் கனிகள் குறையா. ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும். ஏனெனில் தூயகத்தில் இருந்து தண்ணீர் அவற்றுக்கு பாய்கின்றது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமுமாய் உள்ளார். இடுக்கண்ணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆகையால் நில உலகம் நிலை குலைந்தாலும், மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை. பல்லவி. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன.
ஆறு ஒன்று உண்டு. அதன் கால்வாய்கள் உன்னதரான கடவுளின் திரு உறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. அந்நகரின் நடுவில் கடவுள் இருக்கின்றார். அது ஒருபோதும் நிலை குலையாது. வைகறை தோறும் கடவுள் துணை அதற்கு உண்டு. பல்லவி. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். யாக்கோபின் கடவுளே நமக்கு அரண். வாரீர், ஆண்டவரின் செயல்களை காணீர். அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை பாரீர். பல்லவி. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. இரண்டாம் வாசகம். நீங்கள் கடவுளுடைய கோவில். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். மூன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று மற்றும் பதினாறு முதல் பதினேழு வரை உள்ள இறைவார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கடவுள் எழுப்பும் கட்டடம். கடவுள் எனக்கு அளித்த அருளின்படியே நான் கை தேர்ந்த கட்டடக் கலைஞர் போல அடித்தளமிட்டேன். அதன் மேல் வேறொருவர் கட்டுகிறார். ஒவ்வொருவரும் தாம் கட்டும் முறையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே அடித்தளம் இட்டாயிற்று. இவ்வடித்தளம் இயேசு கிறிஸ்துவே. வேறோர் அடித்தளத்தை இட எவராலும் முடியாது. நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு, மாடு, புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலில் இருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார்.
அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லி இருந்ததை நினைவு கூர்ந்து மறை நூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் ஆசீர்வாதம் மற்றும் மரியன்னையின் துணை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.